அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் கேரட் அல்வா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக 3 கேரட்டை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இதனுடைய மேல் பகுதியை மெல்லிசாக இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த கேரட்டினுடைய ரெண்டு பக்கத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம கேரட் தோட்டலுக்கு எப்படி சீவி எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி இந்த அல்வாவுக்கும் இந்த கேரட் எல்லாம் துருவி எடுத்துக்கலாம். இதனுடைய லாஸ்ட்டு பகுதி வந்து நம்ம சீவ முடியாது. அப்படியே சீவி எடுத்தாலும் அதை வந்து நம்ம வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் அந்த லாஸ்ட்டு பகுதியை மட்டும் நம்ம தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். இது நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த கேரட்டை ஒரு கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கிறது தான் நல்லது. அப்போ தான் அதே கப்பில் வந்து நம்ம ஜீனி, பால் இதெல்லாம் அளந்து எடுக்க முடியும். இப்போ நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு இந்த கேரட்டை துருவி எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை ஃபுல்லாக எடுத்து போட்ட பிறகு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன வாணலியை எடுத்துகிட்டு அதை அடுப்பில் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது மெல்ட்டான பிறகு 3 முந்திரி பருப்பை உடச்சி போட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு இதை ஒரு தனியாக ஒரு சின்ன பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ அதே நெய்யில் ஏற்கனவே துருவி வச்சுருக்க கேரட்டை போட்டுக்கலாம். இதை போட்ட பிறகு ஒரு கரண்டி மூலமாக நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த கேரட்டோடைய நிறம் மாறுற வரைக்கும் அடுப்பில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டுங்க. இப்போ இது ஓரளவு நிறம் மாறிடுச்சு. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்குறக்காக கொஞ்சமாக தூள் உப்பு, அதிகமாக சேர்க்க வேணாம், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதுமானது. இதை போட்டு திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கேரட் எடுத்த அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இது வந்து ஏற்கனவே வந்து காய வச்சு ஆற வச்சது, அதையும் இதோடையே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் வேகிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஏற்கனவே நெய்யிலையும் நான் வதக்கி எடுத்திருக்கேன், அதுலேயும் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ பால் ஊற்றுறதுனால அதுலேயும் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் அரை கப்பு அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுக்குங்க. இந்த ஜீனி சேர்க்குறதுனால கொஞ்சம் வந்து தண்ணியாக வரும். இருந்தாலும் தொடர்ந்து நம்ம கிண்டி விட அந்த தண்ணி ஃபுல்லாக கெட்டியாயிரும். வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். திரும்பவும் கிண்டி விட்டுக்குங்க. அதாவது இந்த பால், ஜீனி, கேரட் இது எல்லாம் கலந்து நல்லா கெட்டியாகிற வரைக்கும் இந்த மாதிரி வர்ற வரைக்கும் கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்சம் டைட்டாக வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இதனுடைய கொஞ்சமாக நெய், ஏற்கனவே 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கீங்க, அதனால் 1 டீஸ்பூன் சேர்த்தா போதுமானது. இதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பொன்னிறமாக வறுத்து வச்ச முந்திரி பருப்பில் கொஞ்சமாக இதோடையே சேர்த்துருங்க. மீதி வந்து லாஸ்ட்டு தூவுறதுக்காக வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக கிண்டி விட்டுட்டேன். நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுட்டேன். இப்போ திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.